உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியின் மூல மந்திரத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை அன்றாடம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவருடைய வாழ்க்கை பாதையில் விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. முதலிலே மீன ராசியை சார்ந்தவர்கள் யார்? மீனானது எப்படி குளத்தை சுத்தமாக வைக்கிறதோ அதுபோல சுத்தத்தையும் சுகாதாரத்தையும் இயற்கையாக விரும்பும் மீனராசிக்காரர்கள் பக்தியின் மூலம் சக்தி, சக்தியின் மூலம் சாதனை என்ற நிலையை எப்பொழுதும் அடைவார். இயற்கையாகவே ஆன்மீக அறிவாற்றல் அதிகமுடைய இவர்களுக்கு மகான்களுடைய தரிசனமும் சித்தர்களுடைய தரிசனமும் கிடைத்து வாழ்க்கையிலே பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடத்தி காட்டுகின்ற வல்லமை உடையவர்கள். நிர்வாக திறமையிலே நுணுக்கமாக செயல்பட்டு கொடி கட்டி பறப்பவர். அப்படிப்பட்ட மீன ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? புரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவர். இந்த நவம்பர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற மூன்று பெயர்ச்சிகள், ஒன்று சூரியனுக்கு உரியது, இன்னொன்று சுக்கிரனுக்கு உரியது, இன்னொன்று புதனுக்கு உரியது. சனி வக்கர நிவர்த்தி பெற்று தன் பயணத்தை முடிக்கின்றார். குரு வக்கர பெயர்ச்சியை பெறப்போகின்றார், ஆரம்ப நிலையில் உள்ளார். இதையெல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு பொது பலனோடு இணைத்து விரிவாகவும் விளக்கமாகவும் நவம்பர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற பலாபலன்களை இந்த மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த நவம்பர் மாதம் எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலனை தரும். முதலீடுகளில் அவசரமான முடிவுகளை எடுப்பது தவிர்ப்பது நல்லது. மனதிலே தைரியம் உண்டாகும். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் புத்திசாலித்தனமாக பேசி தங்கள் காரியத்தை கன கச்சிதமாக முடிப்பார். வியாபாரத்தை லாபகரமாய் செய்வார்கள். தேவையான பண உதவியும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிக உழைக்க அதுக்கேற்ற பலனும் உண்டாகும். எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்வது நன்மையை தரும். குடும்பத்தில் கலகலப்பு உண்டாகும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தினரிடம் உறவினர்கள் நண்பர்களிடம் வாதங்களை தவிர்ப்பது நல்லது. மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்திலே குறிப்பாக முயற்சிகளில் சாதகமான பலன்கள் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நிலவும். பெண்களுக்கு மனதில் தைரியம் உண்டாகும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியிலே வெற்றி பெற கூடுதல் உழைப்பு தேவைப்படும். புரட்டாதி நான்காம் பாதத்தை உடையவர்கள் மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும்? எல்லா வசதிகளும் உண்டாகும். நோய் நீங்கி ஆரோக்கியம் பெறுவீர்கள். மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படலாம். எதிர்பாராத காரிய தடைகள் வரும். வாகனங்களில் செல்லும் போது மிகவும் கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும்? தொழில் வியாபாரத்தில் சுமாரான போக்கு காணப்படும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதிலே தாமதங்கள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர் நம்பிக்கையுடன் செயலாற்றுவதன் மூலம் நன்மை அடைவார். அலுவலக பணியில் தாமதம் ஏற்படலாம். குடும்பத்தின் தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை காணப்படும். பிள்ளைகளின் கல்வி, அவர்களுடைய செயல்களில் கவனம் செலுத்துவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் பெண்களுக்கு எதிலும் எதிர்பாராத தடைகள் உண்டாகலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றியை அடைவீர்கள். கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த மன அழுத்தம் நீங்கும்படியான சூழல்கள் உருவாகும். உடன் இருப்பவர்கள் ஒத்துழைப்பு இருக்கும். எனினும் கவனத்துடன் செயல்படுவது நன்மையை தரும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? சாய்பாபாவை வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் பதினெட்டு பத்தொன்பது. அதிர்ஷ்ட தினங்கள் நவம்பர் ஒன்று இரண்டு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள் சிகப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று ஒன்பது மூன்று ஐந்து ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் இந்த நவம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. இதிலே நான்காவது பகுதி மிக மிக விசேஷமான பகுதி. ஜோதிடத்தை உங்களுக்கு கற்பித்து பிறருக்கு வழிநடத்துகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற அற்புதமான பகுதி என்பதை அன்பர்கள் மனதிலே உள்வாங்க வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்கள் தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே அமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகளது எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.